வணக்கம் அன்பு நண்பர்களே, அதிமுகவோட கூட்டணி இல்லை. ஒரு மாதத்துக்கு முன்னாடி எங்களுக்கு என்ன நிலைப்பாடோ, அதாவது கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி என்ன நிலைப்பாடோ அதே நிலைப்பாடு தான் இப்பவும் அப்படின்னு சொல்லி அறிவித்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் அவர்கள். இதன் மூலமா அதிமுக தவெக கூட்டணி ஏறக்குறைய உறுதியாயிருச்சு. அதிமுக தவெக கூட்டணிக்கு edappadi பழனிசாமி அவர்கள் எங்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்றாரோ அந்த இடத்துல எல்லாம் அதிமுக கூட்டங்கள்ல தவெகவினர் கொடி காட்டுறாங்க, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, பாஜக கூட்டணிக்குள்ள தவெகவை கொண்டு வந்துருச்சுன்னு இருந்த பல்வேறு வகையான சந்தேகங்களுக்கு, கேள்விகளுக்கு இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் முற்றுப்புள்ளி வைத்திருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் இரண்டு வகையான குற்றச்சாட்டுகள்ல தொடர்ச்சியா சிக்கி வந்துச்சு. ஒன்று, கரூர் துயர சம்பவத்துக்கு பின்பு அந்த கட்சி ரொம்பவே ஆக்டிவ் மோடுல இருந்து ஒரு செலக்டிவ் அம்னீசியா மாதிரி மறந்திருந்து தமிழக அரசியல் களத்துல களமாடலை அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டு தொடர்ச்சியா ஒழிச்சிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட முப்பது நாட்களுக்கு பின்பு அந்த பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் அழைத்து அவர்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறார் நடிகர் vijay அவர்கள். அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல அவங்க முப்பது நாட்கள் நாங்கள் துக்கம் அனுஷ்டிச்சோம், அதனால தமிழக அரசியல் களத்துல நாங்க எந்த ஆக்டிவிட்டிஸும் பண்ணல, ஆனால் இனிமேல் களம் அப்படி இல்லை, ரொம்ப சூடா இருக்க போறோம், இயங்க போறோம் அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டியிருந்தாங்க. அதனுடைய அடிப்படையில vijay அவர்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட அன்றைய நாள்லயே தமிழகத்துல அண்மையில் பெய்த வடகிழக்கு பருவமழையால நெல் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியா இருக்கு. ரொம்ப குறிப்பா நெல்கள் எல்லாம் முளைத்து போயிருச்சு, அதற்கு நடவடிக்கை எடுக்கணும், இந்த ஆட்சியில எப்படி நெல் முளைத்திருக்கிறதோ அது போன்று இந்த ஆட்சியின் மீது அதிருப்தி முளைத்திருக்கு அப்படின்னா vijay அவர்கள் காட்டமான ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த பரபரப்பு அடங்குவதற்குள்ள அடுத்ததான் நிர்வாக குழு என்கிற ஒரு குழுவை அமைத்திருந்தார். பொதுவா இரண்டாவது ஒரு சர்ச்சையில சிக்கியிருந்துச்சு தமிழக வெற்றி கழகம். இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் களத்துக்கு போல, கரூருக்கு போல, அது மட்டும் இல்லாம கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாரையும் அடையாளப்படுத்தப்படல அப்படின்னா பல விவாதங்கள் எழுந்திருந்த நிலையில தான் தமிழக வெற்றி கழகத்தினர் ரொம்ப குறிப்பா நிர்வாக குழு என்கிற ஒரு குழுவை அமைத்திருந்தாங்க. அந்த குழுல இருபதுக்கும் அதிகமான பேர் இடம்பெற்றிருந்தாங்க. புசியானந்த் தலைமையில இன்னைக்கு அந்த நிர்வாக குழுவினுடைய கூட்டம் நடைபெற்றுச்சு. அந்த கூட்டத்தினுடைய முடிவுல தான் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சாரு. அப்ப செய்தியாளர்கள் பல்வேறு வகையான கேள்விகள் எழுப்புனாங்க. பல்வேறு வகையான கேள்விகளையும் கரூரை மையப்படுத்தி இருந்துச்சு. கரூர்ல ஏன் களத்துல இல்லை என்பது தொடங்கி பல விஷயங்கள் கேட்டாங்க. ஒவ்வொன்றுக்கும் அவர் அரசியல் சார்பில் தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவித்து வந்தார். நிர்மல்குமார் பேச நம்ம ரொம்ப சுருக்கமா எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இந்த கரூர் சம்பவத்துக்கு பின்பு எங்கள் கட்சியை முடக்க பார்த்தார்கள், நாற்பத்தி ஓரு பேர் மரணம் தான் எங்களை பாதித்தது, வேற எந்த விஷயமும் எங்களை பாதிக்கல, அரசியல் ரீதியா எங்களை முடக்க முடியாது, நாங்க எல்லா விஷயங்களுக்கும் சிபிஐல ஆதாரம் கொடுப்போம், எங்கள் கட்சி பணிகள்ல சின்ன தொய்வு கூட இல்லை, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு நீங்க கலந்துக்குவீங்களான்னு செய்தியாளர்கள் கேட்டப்ப இதுவரை எங்களுக்கு அழைப்பில்லை, அழைப்பு வந்தால் கலந்துக்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அடுத்ததா vijay அவர்கள் எப்பொழுது பரப்புரை போவாங்க என்கிற ஒரு கேள்வியை கேட்ட பொழுது சிறப்பு வழிகாட்டி குழுவை அமைக்க சொல்லியிருக்காங்க. வழிகாட்டி நெறிமுறைகளை வகுக்க சொல்லியிருக்கு உச்சநீதிமன்றம். நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டி நெறிமுறைகள் மன்னிக்கணும் உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதன் அடிப்படையில் வழிகாட்டி நெறிமுறைகள் வரையறுக்கப்பட்ட பின்புதான் நாங்க போவோம். ஏன் அவசர அவசரமா அங்க வந்து கரூர் சம்பவத்தில் இறந்தவர்களுடைய பாடி எல்லாத்தையுமே அவசர அவசரமா போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? இப்படி நிறைய விஷயங்கள் அவர் கேள்வி எழுப்பினாரு. காவல்துறை மீதும் குற்றச்சாட்டு வைத்தார். ஒரு அறுபத்தி ஏழு போலீஸ் கூட எங்க பக்கத்துல பாதுகாப்புல இல்லை என்பதெல்லாம் சொன்னார். அப்பதான் ஒரு செய்தியாளர் கேள்வி எழுப்புறாரு, அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள நீங்க மீண்டும் போ நீங்க போக போறீங்களாமே, அதிமுகவுடைய edappadi பழனிசாமி சொல்றாரு கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னா பேசுறாருன்னா நிர்மல்குமார் அவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தினார். ஒரு மாதத்துக்கு முன்பு எங்களுடைய நிலைப்பாடு என்னவோ அதே நிலைப்பாடு தான் இப்போதும் அப்படின்னு தெளிவுபடுத்தி, அப்படின்னா ஒரு மாதத்துக்கு முன்பு தாம் திமுக வெர்சஸ் tvk இதுதான் களம், இதுதான் போட்டின்னு சொல்லி வந்தாங்க. அப்ப அதே போன்றுதான் இப்பொழுதும் நாங்கள் இருக்கிறோம், அதுதான் அதனுடைய உட்பொருள். அதே போன்றுதான் இருக்கிறோம், அதிமுகவோடு கூட்டணி இல்லை என்று சொல்லியிருக்கிறார். இது அதிமுகவுக்குள்ள edappadi பழனிசாமி அவர்களுக்கும் இந்த காய்நகரத்தில் சில லாபங்கள் இருந்துச்சு. என்னன்னா, நேற்று வர ops அவர்களை சேர்த்துக்கங்க, ttv அவர்களை சேர்த்துக்கங்க, சசிகலா அவர்களை சேருங்க, தினகரன் அவர்களை சேருங்கன்னு அதிமுகவுக்குள்ளிருந்து இருந்த குரல்களை எல்லாம் மாற்றிவிட்டு vijay அவர்களை சேர்த்தால் போதும்னு ஒரு நம்ப வைத்திருந்தார். அது மட்டும் இல்லாம vijay அவர்கள் சேர்ந்தால் வெற்றி பெற முடியும் என்கிற சில கணக்குகளும் இருந்துச்சு. முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் கூட பவன் கல்யாண் மாடல் தான் சிறந்த மாடலு, அங்க இருக்கக்கூடியதை ஒரு ரோல் மாடலா எடுத்துட்டு vijay அவர்கள் எங்களோட கூட்டணிக்கு வரணும்னு சொல்லியிருந்தார். இப்ப அதிமுக தவெக கூட்டணி உறுதி இல்லை என்பதாக இப்ப நம்ம புரிந்து கொள்ளலாம். இது திமுகவுக்கு தான் சாதகமாக அமையும்னு சொல்லக்கூடிய அரசியல் நோக்கர்களும் இருக்காங்க. இது எந்த கட்சிக்கு சாதகமாக அமைந்தாலும் பரவாயில்ல, ஆனா vijay அவர்களுடைய நீடித்த நிலைத்த அரசியல் தன்மைக்கு அவர் தனியா நிற்கிறது தான் பொருத்தமானது. அவர் தனித்து தான் தேர்தலை சந்திக்கணும். விஜயகாந்த் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறுல தனித்து தேர்தலை சந்தித்தார், எட்டு புள்ளி மூன்று ஐந்து சதவீத ஓட்டை காட்டினாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் பத்து சதவீத ஓட்டை காட்டினாரு. அதனாலதான் செல்வி விஜய் ஜெயலலிதா என்கிற ஆளுமை அவர்களே இவரை அழைத்து நாற்பத்தோரு சீட்டு கொடுத்து எதிர்கட்சி தலைவராக்குனாங்க. சோ அந்த அரசியலை vijay அவர்களும் செய்யணும்னா vijay களத்தில் வேகம் காட்டணும், தனித்து தான் தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தாவேக்காவினரும் இருக்காங்க. இப்போதைய சூழல்ல ஒரு மாதத்திற்கு முந்தைய நிலைப்பாடு தான் இப்போதைய நிலைப்பாடு என்பதனால் அதிமுக தவெக கூட்டணி இப்போது உருவாகவில்லை அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ளலாம். இந்த கூட்டணி இயல்பாகவே உருவானால் ஒரு வெற்றிகரமான கூட்டணியாகவும் இருக்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? vijay தனித்து களம் காண வேண்டுமா அல்லது அதிமுகவோடு கரம் கோர்த்து கை காண வேண்டுமா? அதிமுகவோடு ஏற்கனவே பாஜக இருக்கிறது, பாஜகவை கூட்டணியில் வைத்துக் கொண்டு தவெக கொள்கை எதிரியாக பாஜகவை அறிவித்திருக்கிறது. அவர்கள் இருக்கிற பொழுது அங்கு போய் உடன் இணைவார்களா என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளும் வினாக்களும் இன்னமும் தொங்கி நிற்கிறது. அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. நேற்று ஒரு பேச்சு, இன்று ஒரு பேச்சு, அத்தனையும் காற்றோடு போயாச்சு என்று சொல்லக்கூடிய ஒரு மரபும் இருக்கிறது. நிர்மல்குமார் அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கிறார். அவர் இந்த நொடி வரை பேச்சுவார்த்தையும் இல்லை, எதுவும் இல்லை என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார். பார்க்கலாம் எப்படி களம் மாறப்போகிறது, யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் என்பதை இனிவரும் காலங்களில் தீர்மானிக்கலாம். நன்றி, வணக்கம்.